Hi, hello, வணக்கம் and welcome to 70mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு gossip என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகலில் ஒரு மாதிரி இருக்காரு, ஆனால் இரவில் வேற மாதிரியான ஆளாக இருக்காரு. ஸோ ஹனிமூனில் தன்னுடைய புருஷன் செஞ்ச வேலையை வந்து பார்த்து ஷாக்கான நடிகை. ஸோ வீட்டில் குடும்பத்தாரோடைய அனுமதி இல்லாமல் ரொம்பவே போராடி தமிழ் சினிமாவில் வாய்ப்பு வாங்கினவர் தான், அதாவது நடிக்கிறதுக்கு போராடி வந்தவர் தான் இந்த நடிகை. ஸோ கடந்த சில வருஷங்களாகவே தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான ஒரு நடிகையாக இருக்கார். தமிழ் சினிமான்னு மட்டும் இல்லை, தெலுங்கு சினிமாலையும் இவருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பேர் இருக்குது. ஸோ முதல் திரைப்படத்திலே ஒரு சூப்பர் முன்னணி ஹீரோ நடிகரோடைய ஜோடியை போட்டு நடிச்சிருந்தார். ஸோ அந்த படமும் வந்து நல்ல ஒரு வரவேற்பு வந்து கொடுத்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் தொடர்ந்து நிறைய படங்கள் அவருக்கு வந்து வாய்ப்புகள் வந்து வர தொடங்கிச்சு. ஸோ இந்த ஆரம்பத்தில் கொஞ்சம் குறைவான வாய்ப்புகள் கிடைச்சாலும் போக போக இவருக்கு நிறைய கதாபாத்திரங்களுக்கு ரிலேட்டடான அந்த நடிப்பு வாய்ப்பு தான் கிடைச்சிது. ஸோ இந்த நிலையில தமிழில் பிரபலமான இருக்கக்கூடிய நடிகர் ஒருத்தரோட காதலில் ரொம்பவே கிசுகிசுப்பு இவருக்கு வந்துச்சு. ஸோ உயரமான நடிகர் கூட இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருடைய காதல் ரொம்பவே வலுவாச்சு. ஒரு பக்கம் வந்து எப்படியோ வந்து சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிப்பாங்க, ஏன்னா அந்த நடிகருக்கும் வயசாயிருச்சு, இவருக்கும் வந்து இந்த நடிகைக்கும் வயசாயிருச்சு. ஸோ சீக்கிரம் கல்யாணம் பண்ணிப்பாங்க அப்படின்ற ஒரு பேச்சு இருந்துச்சு. தன்னுடைய அப்பா போட்டி போட்ட ஒரு துறையில அவரும் வந்து எதிர்த்து நின்று போட்டி போட்டு ஜெயிச்சிட்டாரு. ஸோ இதனால கடுப்பான நடிகை ரெண்டு பேருக்குமே வந்து சண்டை போட்டு காதல் முறிவில் வந்து வந்துட்டாங்க. ஸோ ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க. ஸோ காதல் முறிவுக்கு அப்புறம் எந்த ஒரு நடிகரையும் திரும்பி கூட பார்க்காத இந்த நடிகை ஸோ தொடர்ந்து மொரட்டு சிங்கிளாகவே வந்து இருந்தார். ஸோ 38 39 வயசு ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து ரொம்ப காலங்கள் கழிச்சு ஒரு நபருடன் இவருக்கு காதல் வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ இவங்களுடைய காதலை வந்து வீட்டில் வந்து சொல்லியிருக்காரு நடிகை. ஸோ நடிகைக்கு ஏற்கனவே வந்து கழுத வயசு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டில் 38 39 வயசு ஆயிடுச்சு இப்போ கல்யாணம் ஆகும்போது. இனிமேலும் தாமதிச்சா 60ஆம் கல்யாணம் தான் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் சம்மதம் உடனே ஓகே சொல்லிட்டாங்க. நீ யாரையும் வேணா கல்யாணம் பண்ணிக்கோ, கல்யாணம் பண்ணால் போதுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. எனவே இவங்களுடைய திருமணம் கோலாகலமாக நடந்துச்சு. ஸோ அந்த மாதிரி வெளிநாட்டில் தான் நடந்துச்சு. திருமணத்துக்கு மட்டுமே வந்து மாப்பிள்ளை வீட்டில இருந்து 100 கோடி செலவு பண்ணதா வந்து ஒரு செய்தி சொல்லப்படுது. பெண் வீட்டார் சைட்லையும் நடிகை சைட்லையும் வந்து பல கோடி செலவு பண்ணதா ஒரு செய்தி. ஸோ அந்த அளவுக்கு வந்து அதிகமான காசு கொண்ட பார்ட்டியாக வந்து மாப்பிள்ளை வீடு இருக்குது. ஸோ இந்த நிலையில வந்து திரையுலக பிரபலங்கள் பலரும் வந்து கூடி குத்தாட்டம் போட்டாங்க அவங்களுடைய கல்யாணத்துல. ஸோ கல்யாணம் சிறப்பாக நடந்து முடிஞ்சு. கல்யாணம் முடிந்து ஹனிமூனுக்கு ரெண்டு பேருமே வந்து ஒன்றா போயிருக்காங்க. அங்கதான் வந்து பிரச்சனையே ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த கணவர் பொறுத்தவரை பகல் நேரங்களில் ஒரு படு ரொமான்ஸாக இருப்பாராம். ஸோ நடிகையே தாங்கு தாங்குன்னு தாங்குறாராம். ஆனால் இரவு நேரங்களில் ரொம்பவே முரட்டுத்தனமாக நடந்துக்கிறாரு அப்படின்னு வந்து நடிகை வந்து குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. ஸோ எடுத்ததுக்கெல்லாம் வந்து எரிஞ்செரிஞ்சு விடுறாரு. ஸோ அதுக்கப்புறம் மேலும் களைப்பாக இருக்கிறது கூட கண்டுக்காம, ஸோ பகல்லாம் வந்து வெளியே சுற்றுறோம், ஸோ அதுக்கப்புறம் நைட்டில் களைப்பாக இருக்குன்னாலும் கூட அந்த விட்டுறாம என்னை வந்து ரொம்பவே தொந்தரவு பண்றாரு, நல்லா இழுத்து போட்டு செய்யறாரு போல அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் தான் பேசப்பட்டுட்டு வருது. ஸோ இதை வந்து பொறுத்து கொள்ள முடியாத நடிகை ஒரு நாள் ரெண்டு நாள் பொறுத்து போனார். அதுக்கப்புறம் மூணாவது நாளும் இதே மாதிரி முரட்டுத்தனமாக செய்யறத இதுக்கப்புறம் என்னால் பாடியில் தெம்பில்லைன்னு சொல்லிட்டு பாதியிலே அனிமனை வந்து கட் பண்ணிட்டு வீடு வந்து சேர்ந்திருக்காரு. இந்த நிலையில நெருக்கமான ஆட்கள்லாம் வந்து கூப்பிட்டு இது குறித்து பஞ்சாயத்து வந்து வச்சிருக்கிறாங்க இந்த நடிகையோட வீட்டாரும் சேர்ந்து.
ஸோ அதுக்கப்புறம் கணவரை வந்து கூப்பிட்டு இது மாதிரி எல்லாம் புத்திமதி சொல்லி இனிமேல் வந்து முரட்டுத்தனமாக எல்லாம் பண்ணக்கூடாது, பொறுமையாக பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ இதனால அவரும் வந்து ஓகே இது மாதிரி பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இந்த நடிகை வந்து முன்ன மாதிரி எல்லாம் குண்டாலாம் கிடையாது, எந்த குத்து குத்துனாலும் தாங்கிறதுக்கு. ஸோ இந்த அவருடைய கணவர் வந்து பயங்கர ரெஸ்லிங் மாதிரி இருக்கிறதால அவருடைய முரட்டு அடியெல்லாம் தாங்க முடியல போல இந்த நடிகையால். ஸோ இதனாலேயே வந்து ஹனிமூன் அவர் வந்து சோகமான ஒரு முடிவாக மாறி இருக்கு. ஸோ இந்த நடிகையை குறித்து உங்களுடைய கமெண்ட்ஸ்ன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த செய்திகள்லாம் எப்படியாச்சும் வந்து லீக் ஆயிடுது இணையத்தில். ஸோ அவங்களுடைய ரொம்ப பர்சனலாக வச்சிருந்தாலுமே எப்படியாச்சும் இணையத்தில் லீக் ஆயிடுது. இதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ்ன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய instagram பேஜுக்கு மறக்காமல் ஜாயின் பண்ணுங்கள். அதில் போஸ்ட் பண்ணக்கூடிய ஆக்டர்ஸ் எடிட்டட் வீடியோஸ், பிக்சர்ஸ் எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.